அருட்பெரும் ஜோதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தமிழ் பஞ்சாங்க டைரியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அன்பர்களும் நண்பர்களும் குருஜி இதை அன்பாக்சிங் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காக இந்த வீடியோ மூலமாக அறிமுகத்தோடு சேர்ந்து அன்பாக்சிங் பண்ணுற நம்மளோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் டைரி இதுதான். முன்னாடி அற்புதமான தெய்வீகமான திருப்பதி ஏழுமலையில் இருக்கக்கூடிய உற்சவர். இவரை தினமும் நீங்கள் கண்ணால் பார்ப்பதே உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்தது பின்னாடி அற்புதமான தெய்வீகமான மகாலட்சுமி, குபேரர், சித்திரகலா, நவநிதிகளோட செல்வ செழிப்பை ஈர்க்கக்கூடிய ஒரு நேர்மறை வார்த்தைகளோட. மிக முக்கியமாக இந்த டைரியில் சைக்கோ சிம்பிளாலஜி படி பணம் வருவதற்கான மூன்று சிம்பலை போட்டிருக்கோம். இந்த சிம்பலை பார்த்தாவோ வரைந்தாவோ உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். ஸோ இந்த டைரியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நான் சேலஞ்ச் பண்ணுறேன், தமிழில் தமிழ்நாட்டில் எங்கே தேடினாலும் இந்த அளவுக்கு தரமான டைரி கிடைக்காது. ஸோ இந்த டைரியை ப்ராப்பராக நம்மளோட எல்லாம் வல்ல தெய்வீக அருளோடு ஓப்பன் பண்ணுற குபேரபீடத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நான் எப்பவுமே இந்த தமிழ் பஞ்சாங்க டைரியை கடந்த ஏழு எட்டு வருஷமாக வெளிப்படுத்திட்டு இருக்கிறோம். நம்மளோட சிவகாசியில் தான் இந்த டைரியை தயார் பண்ணுவோம். ஸோ டைரி ப்ராப்பர் லேமினேட் பண்ணி உங்கள் இல்லத்திற்கே வரும். அடுத்து இந்த டைரியோட சிறப்பு என்னென்னா இதோட குவாலிட்டி. நிறைய பேர் நம்ம டைரியை வச்சு தான் வீட்டில் வரவு செலவு கணக்கு பூஜை ரூமில் எழுதுறதுக்கே வச்சுருப்பாங்க. மூணு வருஷம் அஞ்சு வருஷம் டைரியை பயன்படுத்தலாம். பட் இது ஒரு வருஷத்திற்கான டைரி. உள்ளே வந்த உடனேயே உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய சர்வ தன ஆகர்ஷண சங்கல்பம். தினமும் ஒரு முறை இந்த சங்கல்பத்தை நீங்கள் படிக்க படிக்கவே உங்களோட வாழ்க்கையில் செல்வம் சத்தியமாக பெருகும். அடுத்தது மிக முக்கியமாக முதல் முறையாக ஒரு ஆன்மீக தமிழ் பிளானரை நம்ம வெளிப்படுத்துகிறோம் உங்களுக்காக. ஸ்பிரிச்சுவல் தமிழ் பிளானர், ஒரு நாளோட தெய்வீகமான ரகசியங்களோடு இருக்கக்கூடிய இந்த பிளானரை வச்சு உங்களோட வாழ்க்கையை டிசைன் பண்ணலாம். அதுவே ஒரு பெரிய வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதோடு சேர்ந்து மிக முக்கியமான பல ரகசியங்கள். என்ன ரகசியங்கள்னா, என் ஜோதிடம் ஒரே பேஜில் உங்களுக்காக கொடுத்துருக்க. படிக்க தெரிஞ்சாவே போதும், என் ஜோதிடத்தை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டோட சக்தி மிக்க விரதனால ஒரே ஒரு சிங்கிள் ஷீட்டில் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். இந்த முறை திருப்பதி ஏழு மலை ஏறுறீங்க, அந்த ஒவ்வொரு மலையோட பேர்கள் தெரியுமா? அது இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு ரகசியம் தெரியுமா? ஒவ்வொரு மலையிலும் என்ன வேண்டணும்னு தெரியுமா? அதைய உங்களுக்காக இந்த ஆண்டு டைரியில் நான் பதிவு செஞ்சிருக்கேன். மிக முக்கியமாக இந்த ஆண்டு உங்களுக்கு திருப்பதியோட அருள் கிடைப்பதற்கும் அதற்கப்புறம் குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய பச்சை பரப்புதல் வழிபாட்டு முறைன்னு ஒரு வழிபாட்டு முறை கொடுத்துருக்க.
பர்சனலாக சொல்கிறேன், மிக பெரும் ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான இந்த ரகசியத்தை இந்த டைரியில் கொடுத்துருக்கேன். மாதம் ஒரு முறை பச்சை பரப்புதல் செஞ்சீங்கன்னா குலதெய்வத்தின் அருள் முழுமையாய் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த டைரியில் ஒவ்வொரு நாளுக்கு தேவையான பல ஆன்மீக சூட்சும ரகசியங்களும் ஒரு புத்தகம் போலவே கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதியோட சிறப்போடு இருக்கக்கூடிய ரகசியங்களை சொல்கிறோம். இது முதல் நாள் ஜனவரி ஒன்று. அந்த நாளோட சிறப்போட இதை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஒரு டைரியில் என்னென்ன தேவை, நாள், நேரம், கிழமை, அந்த நாளோட யமகண்டம், நல்ல நேரம், அந்த நாளோட ராசி பலன், மிக முக்கியமாக அந்த நாள் உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அண்ட் எந்த நட்சத்திரத்திற்கு சந்திர அஷ்டமம் வருதுன்னு இருக்குது. அது அத்தனையும் ஒரு சிங்கிள் பேஜில் கொடுத்து ஒரு தெய்வீக மந்திரத்தோடு இருக்குது. ஸோ இதுதான் இந்த ஆண்டோட டைரியோட சிறப்பே. இந்த டைரியை உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் மந்திரங்களை எழுதுவதற்கு பயன்படுத்தலாம். உங்களை கல்லாப்பேட்டியில் வச்சு வரவு செலவு கணக்குகள் எழுதுவதற்கு பயன்படுத்தலாம். இது இல்லாமல் உங்களோட டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய பல விதங்களுக்கு அலுவலக ரீதியாகவும் பயன்படுத்தலாம். நான் இதை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்டு கணவருக்கு ஒரு டைரியும் உங்களுக்கு ஒரு டைரியும் வாங்கி வச்சு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதெல்லாம் இதில் எழுதி நன்றிகள் கோடின்னு தினமும் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த நன்றிகள் மூலமாகவே செல்வ செழிப்பு பெருகும். இந்த தமிழ் பஞ்சாங்க டைரியோடு சேர்ந்து வாங்கக்கூடிய முதல் நூறு நபர் ஆல்ரெடி ஐம்பது பேர்த்துக்கு மேலே வாங்கிட்டாங்க. தமிழ் பஞ்சாங்க கேலண்டரும் அன்பளிப்பாக தரோம். இந்த கேலண்டரோட சிறப்பு என்னன்னா, டைரியில் கொடுத்த ரத்தன சுருக்கமாக இதில் இருக்குது. இந்த கேலண்டரை தினமும் காலையில் வந்து அந்த தேதியில் பார்த்தீங்கன்னாவே அந்த நாளோட அத்தனை சூட்சமும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த தமிழ் பஞ்சாங்கமும் கேலண்டரையும் நம்மளோட குபேர எடுத்து குபேரர்கிட்ட வச்சு இது போகக்கூடிய இல்லத்திலும் போகக்கூடிய அலுவலகத்திலும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் செல்வங்கள் பெருக வேண்டும் என பிரார்த்தித்து தான் அனுப்புகிறோம். அது இல்லாமல் இதில் வரக்கூடிய ஒரு சிறு லாபம் கூட நியூ இயர் அன்னைக்கு நடக்கக்கூடிய பூஜையில் உங்களுக்காக சிறப்பு அன்னதானமும் நான் செய்ய இருக்கின்றேன். புண்ணியத்தோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான இந்த டைரி உங்கள் இல்லத்திற்கு வர உடனே கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செய்யுங்கள். திருப்பதி ஏழுமலையான் உங்கள் இல்லத்திற்கு அலையுங்கள். சகல செல்வங்களையும் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.